என்ன, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? ஆ? என்ன வேணும்? சாப்பிட்டியா?
பால் வேணுமாங்க?
பால் வேணுமா? கொண்டு வரட்டா? ஆ, இன்னும் வேணுமா பால்? இங்கே பாரு, இங்கே பாரு, பால் வேணுமா? என்ன சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்க? என்ன என்ன என்ன? அம்மா, குருவி ரூம் பக்கத்துல போகுது பாரு.
பத்தியா, அதுக்கு தான் வந்திருக்கு. அந்த வாசத்துக்கு தான் வந்திருக்கு. இங்கே வா, நீ என்னைய சேர்க்கக்கூடாது. இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு நீ நல்லபடியாக போயிரு. எங்கே வந்தியோ அங்கேயோ அங்கேயே போயிரு. அந்த வாசத்துக்கு தான் வந்திருக்கு.
நீ க்ளீன் பண்ணாம இருந்தா இப்படி தான் ஆகும்.
கண்ட பூச்சியும் வரும். இனி பெரிய பூச்சி சின்ன பூச்சி எல்லாம் வரும். அதை வந்து இப்போ முட்டை விடு குஞ்சு பொறிக்க அந்த வாசம்லாம் அதுகளுக்கு நல்லா தெரியும்ல.
ம், வயிறு ஒட்டி போய் கிடக்கு பத்தியா?
ம் ம் பசிக்கு தான் வந்திருக்குமோ, யார் தருவாங்கன்ட்டு.
கொடுத்தாலும் குடிக்க பத்தியா பாலும்?
ம் முதல்ல கொஞ்சம் பால் ஊற்றுனேன்.
ம்,
அப்புறம் அது குடிச்சு முடித்தோடனே சோறு போட்டேன். அது மேலே பாதி சோறு தின்றுருக்கு.
சோறும் சாப்பிட்டுச்சா?